Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக.
May the Lord our God be glorified.
இன்றைய நாளில் தேவனுடைய சன்னிதானத்தில் Anuthina Manna மூலமாய் கடந்து வர தேவன் தந்த கிருபைக்காய் அவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
Let us praise the Lord because He has brought us today by seeing you all in the Anuthina Manna.
எல்லா விதமான நாச மோசத்துக்கும் விலக்கி பாதுகாத்து,
He has kept us safe from all evil.
இருக்க இடம், உடுக்க உடை, உண்ண உணவு தந்து நம்மை பாதுகாத்து வருகிற கிருபைக்காய் அவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
Let us praise the Lord because He has given us food to eat, home for shelter, and clothes to wear.
Amen. Hallelujah.
Hallelujah.
Praise the Lord. இன்றைய நாளினுடைய அனுதின மன்னாவை நாம் தியானிக்கலாம்.
Today let us learn about the Anuthina Manna.
சங்கீதங்களின் புஸ்தகம் 128ஆம் அதிகாரம்
Psalms chapter 128 verse 1.
1ஆம் வசனம். சங்கீதங்களின் புஸ்தகம் 128:1.
Psalms chapter 128 verse 1.
கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான்.
Blessed is everyone who fears the Lord, who walk in his ways.
ஆமென். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே,
Our beloved God's children,
இந்த 128ஆம் சங்கீதத்தை
in the Psalms 128,
நாம் பாரம்பரியமாய் அநேக இடங்கள், திருமண வீடுகளிலும் சில இடங்களிலும் நாம் இதை படிப்பதை நாம் கேட்டிருக்கிறோம்.
we have heard this verse from any other occasions or any weddings.
ஆமென், ஸ்தோத்திரம். ஆனால் அதனுடைய நாம் சரியாக தியானிப்பது கிடையாது.
But we do not truly see the word.
Praise. ஆனால் வேதத்தை இதை நாம் ஆராய்ந்து பார்க்கும்போது ஆவியான துணையோடு
When we search the word of God with the help of the Holy Spirit,
கர்த்தருக்கு பயந்து,
who fears the Lord,
ஆவியானவர் முதல்ல சொல்லுகிற வார்த்தை கர்த்தருக்கு பயந்து
the word of God, the Holy Spirit is saying, who fears the Lord,
அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ
who walk in his ways, is blessed.
அவன் பாக்கியவான். எல்லாரும் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லவில்லை.
And not everyone is blessed. It is not saying in the verse.
ஆமா, வேதம் சொல்லுகிறது கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் மட்டும்தான்.
The Bible says, the one who fears the Lord is,
யார் கர்த்தருக்கு பயப்படுகிறார்கள்?
who fears the Lord,
யார் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறார்கள்?
who walks in the ways of the Lord.
அதை இன்றைய நாளிலே நாம் வேதத்தின்படி நாம் ஆராய வேண்டும்.
So that we have to search about this verse.
ஆமாம், கர்த்தருக்கு பயந்து
When we search the word of God
அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ.
and who walk in his ways,
ஆமாம், நல்லா நம்ம புரிந்து கொள்ளணும்.
we have to understand that
அவர் வழிகளில் நடக்கிறவன் மட்டும்தான் பாக்கியவான்.
who walks in his ways is blessed.
வேற வழிகளில் நடக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லவில்லை.
The word of God is saying they are not blessed when they walk in other ways.
ஸ்தோத்திரம். Amen. Hallelujah.
Hallelujah.
இதை கேட்டுக்கொண்டு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை
All you are hearing this, God's children,
நாம் நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
we have to truly understand that
நாம் கர்த்தருக்கு பயப்படுகிறோமா?
Are we fearing the Lord?
நாம் கர்த்தருடைய வழிகளில் காத்து நடக்கிறோமா?
Are we walking in God's ways?
இந்த காலை வேளையிலே அனுதின மன்னாவாக நாம் இதை தியானிப்போம்.
Today let us learn about this in this early morning.
அனுதின மன்னாவாக நாம் இதை தியானிப்போம்.
Let us learn as Anuthina Manna.
Praise the Lord. அவர் கர்த்தர் அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ
When those who walk in his ways, he is blessed.
அவன் பாக்கியவான், அவள் பாக்கியவதி.
She is blessed.
Amen. Hallelujah, Hallelujah.
Hallelujah. Hallelujah.
ஸ்தோத்திரம். நம்ம கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும் பிரியமானவர்களே.
We have to fear the Lord.
கர்த்தருக்கு பயம் இல்லாமல் நம்ம நடக்கும்போது
When we do not fear the Lord,
அநேக கண்ணிகளில் நாம் அகப்பட்டு விடுகிறோம்.
we will fall into many traps.
Amen. Praise the Lord. Hallelujah.
Hallelujah.
ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையில நம்ம ஜெபிப்போம்.
Today let us pray this early morning.
கர்த்தாவே, உம்முடைய வழிகளில் நான் நடக்க வேண்டும் ஆண்டவரே.
Today I have to walk in your way, Lord.
உம்முடைய ஆலோசனை உமக்கு பயப்பட வேண்டும் ஆண்டவரே.
And I have to fear in you, Lord.
ஸ்தோத்திரம். உமக்கு அப்படி நான் பயந்து நடக்கும்போது நான் பாக்கியவானாய் பாக்கியவதியாய் நீர் எங்களை மாற்றுகிற கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி இந்த காலை வேளையிலே நாம் ஜெபிப்போமா?
Let us praise the Lord that as if we walk in God's ways and fear the Lord, we will be blessed.
5ஆம் வசனத்தில் இவ்வாறாக நம்ம பார்க்கிறோம்.
The verse 5, it says,
கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய்.
The Lord bless you from Zion. May you see the prosperity of Jerusalem all the days of your life.
Praise the Lord. சீயோனிலிருந்து அவர் உன்னை ஆசீர்வதிக்கிற தெய்வம்.
The Lord bless you from Zion.
நீர் அவருக்கு பயந்து நடக்கும்போது, நாம் அவருக்கு பயந்து நடக்கும்போது, அருமையான தேவனுடைய பிள்ளைகளே,
When you fear the Lord, when we fear the Lord, our dear God's children,
சீயோனிலிருந்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார்.
the Lord will bless us from Zion.
Amen. Hallelujah.
Hallelujah.
கண்களை மூடி ஜெபிப்போம்.
Let us close our eyes and pray. Our Heavenly Father, we thank you for this wonderful morning you have given us to see us through this Anuthina Manna, Lord.
The name of Jesus.
Lord, as you have said, blessed is the one who fears the Lord, who walk in his ways, Lord. As we fear the Lord and walk in his ways, please bless us and keep us safe wherever we go, Lord. I pray in the name of Jesus. Amen.
நல்ல தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, உமக்கு பயந்து உம்முடைய வழிகளில் நாங்கள் நடக்கும்போது நீர் எங்களை பாக்கியவானாய் பாக்கியவதியாய் மாற்றுகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இப்படிப்பட்ட ஒரு சீயோனிலிருந்து நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையில கர்த்தாவை, நாங்கள் உமக்கு பயந்து உம்முடைய வழிகளில் நடக்க எங்களுக்கு நீர் கற்றுத்தாரும், கிருபை தாரும், எங்களை பலப்படுத்தும். எல்லாருடைய வாழ்க்கையிலும் நிறைவான சமாதானத்தை சந்தோஷத்தை கொடும். இந்த நாட்கள் அவர்கள் எல்லாரும் இதை கேட்கிற எல்லா பிள்ளையுடைய கைப்பிரயாசங்களையும் செய்கிற தொழில்களை ஆசீர்வதித்து கொடும் ஆண்டவரே. நீர் அற்புதம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.
Hallelujah.
God bless you.
God bless you.
Praise the Lord. ஸ்தோத்திரம்.